ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு குழந்தையே, எதை நினைத்து கொண்டு இந்த பதிவினை நீ கேட்கின்றாயோ அந்த வேண்டுதல் சர்வ நிச்சயமாக உனக்கு நிறைவேறும். என் தங்கமே, நல்லது நடத்தி தர வந்த என்னை நீ இன்று விட்டுவிட்டால் அதற்கு பின் நான் பொறுப்பல்ல.
என் அன்பு பிள்ளையே, எந்த ஒரு வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு இன்று உன் தாயானவள் என்னை நீ தொட்டாயோ அந்த வேண்டுதல் உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற அந்த எண்ணம், அந்த விருப்பம், அந்த வேண்டுதல் உன்னுடைய வாழ்க்கையாக அப்படியே மாறப்போகின்றது. அதை மாற்றிக் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பினை உன் தாயானவள் நான் மனதார ஏற்றுக்கொள்கின்றேன். தெய்வம் நம்மை காணவில்லையே, நம்முடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கவில்லையே என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, மனதில் கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் கூட அதை பகிர்ந்து கொள்வதற்கு நமக்கு யாரும் இல்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய உறவென்று யாரும் நம் அருகில் இல்லையே என்று அடிக்கடி நினைத்து கொண்டு தனிமையை அதிகமாக உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய இந்த உணர்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய பல நல்ல மாற்றங்கள் என்னவென்பதை கூடிய விரைவில் நீ காணப்போகின்றாய். என் தங்கமே, உனக்கு வாழ்க்கை ஏனோ நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கிறது. ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கடக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு அத்தனை எளிதாக உனக்குள் வந்துவிடவில்லை. போராட்டங்களையும் கஷ்டங்களையும் பார்த்து பார்த்து வாழ்க்கையின் மீது வெறுப்புதான் என் பிள்ளைக்கு அதிகமாகி இருக்கிறதே தவிர வாழ்க்கையின் மீது அன்பு உனக்கு வரவில்லை. என் தங்கமே, இந்த வாழ்க்கையை முதலில் நீ நேசிக்க பழகு. உன்னுடைய நேசம் இந்த வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமானதாக மாற்றி கொடுக்கும். கஷ்டங்கள் வந்தாலும் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். சந்தோஷம் வந்தாலும் அதிலும் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றிலும் இருக்கின்ற உண்மை என்னவென்பதை நீ உணரத் தொடங்கினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற மறைந்து கிடக்கின்ற சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தானாக வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைக்கலாம், இந்த அம்மா நம் வாழ்க்கையில் அப்படி என்ன செய்து கொடுத்து விட்டாள் என்று. என் தங்கமே, நான் உன்னை உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு ஆபத்துகளில் இருந்து எத்தனையோ பிரச்சனைகளில் நீ சிக்கியிருக்க வேண்டியது. ஆனால் உன் அம்மா உன்னை ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருந்தும் காப்பாற்றி இருக்கின்றேன். அந்த நேரத்தில் உனக்கு தெரியாமல் வேண்டுமானால் போயிருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது என்பதனை நீ உணராமல் இல்லை. சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் அதிகமான காயத்தை கொடுத்ததால் ஒட்டுமொத்த வாழ்க்கையை நீ வெறுத்துவிடக் கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல சந்தோஷங்களையும் நீ திரும்பி பார்க்க வேண்டிய கடைசி கட்டமாக உனக்கு இப்பொழுது இருக்கின்றது. என் குழந்தையே, அத்தனை எளிதாக எதற்கும் நீ ஆசைப்பட்டது கிடையாது. அதையும் மீறி ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டால் அது கிடைக்கவில்லையே என்று உனக்கு மனது கிடந்து தவிக்கின்றது. எதற்குமே ஆசைப்படாத எனக்கு நான் ஆசைப்பட்ட ஒன்றும் எனக்கு கிடைக்கவில்லை என்றால் இப்படிதான் மனது பதைபதைக்கும் என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எல்லாமே இந்த தாயானவள் எனக்கு நன்றாக புரிகின்றது. குழந்தையே, அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று அதனை தர நான் வந்திருக்கின்றேன். சில விஷயங்கள் எல்லாம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்தும். அம்மா அத்தனை சுலபமாக எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை காணாமல் விட்டுவிடுவதில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு நேர காலம் வர வேண்டும் அல்லவா? அந்த நேரத்தையும் காலத்தையும் தான் உன் அம்மா நான் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கிறேன். இன்று நீ என்னை எதை நினைத்து தொட்டாயோ உன்னுடைய அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். என் பிள்ளைக்கு மனதில் எந்த விதமான தயக்கங்களும் தேவையில்லை. என் குழந்தைக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் நிச்சயமாக தேவையில்லை. ஏனென்றால் நீ தொட்டது நாளை உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. வெற்றி என்பது எல்லோருக்கும் அத்தனை சுலபமாக கிடைத்து விடாது. ஆசைப்பட்ட வாழ்க்கை என்பது எல்லோருக்கும் அத்தனை எளிதாக வாய்த்து விடாது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு அது கிடைக்கும் என்று உன் தாயானவள் நானே உனக்கு வாக்கு தருகிறேன் என்றால் இதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வேறென்ன இருக்க போகின்றது? என் தங்கமே, அதிகப்படியான கஷ்டங்களை நீ சுமந்து கொண்டு செல்லும் பொழுதெல்லாம் இந்த தெய்வத்தை துணை கொண்டாய் அல்லவா? இந்த தெய்வம் நமக்கு துணையாய் நிற்கும் என்று நம்பினாய் அல்லவா? என் தங்கமே, அந்த நம்பிக்கைக்கு நிச்சயமாக உனக்கு பலன் என்ற ஒன்று மிக விரைவாகவே கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, வேண்டுதல்கள் எப்பொழுதுமே நிலையானதாக இருக்க வேண்டும். தெய்வத்தின் முன்னால் நிற்கிறோம், என்ன வேண்டுமானாலும் கேட்டுவிடலாம் என்று நினைத்து கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கைக்கு இதுதான் தேவை, இதுதான் நிச்சயம், இது கிடைத்தால் எல்லாமே கிடைத்துவிடும் என்று எந்த ஒரு விஷயம் உனக்கு நிரந்தரமாக தோன்றுகிறதோ அந்த விஷயத்தை தான் நீ என் முன்னால் உன்னுடைய வேண்டுதலாக எப்பொழுதும் வைக்க வேண்டும். என் தங்கமே, நான் சொல்ல வருவது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். தெய்வத்திடம் சோதனை வைக்க கூடாது அல்லவா?
தெய்வம் நமக்கு தருமா என்று பார்க்கலாம் என்று நினைத்து எதையும் கேட்கக்கூடாது. நம் தெய்வம் நமக்கு தரும் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கைக்கு எது வேண்டுமோ அதை நீ நிச்சயமாக கேட்டால் தெய்வமும் உனக்கு அதனை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இனிமேல் நீ தூசி தட்டி பார்க்க வேண்டும். ஏனென்றால் கஷ்டங்களை பார்த்த உனக்கு உன்னை சுற்றி இருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் கண்களுக்கு தெரிவதே இல்லை. ஏனோ இரவானால் உறங்க வேண்டும், அரைகுறையாக உறங்கி எழும்ப வேண்டும் என்றுதான் தினமும் உன்னுடைய நாட்கள் சென்று கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் ஆவது நீ நிம்மதியான உறக்கத்தை எடுத்துக்கொண்டாயா என்று கேட்டால் நிச்சயமாக அதை உன்னால் சொல்ல முடியாது. அம்மா, ஏதோ ஒவ்வொரு நாளும் எனக்கு கடந்து செல்கின்றது என்றுதான் நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, கடந்து செல்வது உன்னுடைய வாழ்க்கை. அன்றைய நாள் உனக்கு முடிந்து விட்டது, அடுத்த நாள் தொடங்கிவிட்டது. அந்த நாளும் இப்படிதான் செல்ல வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயா? ஒவ்வொரு நாளிலும் ஏதோ ஒரு விஷயத்தை சாதித்தோம் என்று நீ நினைத்து பார்த்தால் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் அங்கே ஒளிந்திருப்பதை நீயும் கண்டுபிடித்து விடுவாய். மாறாக ஒவ்வொரு நாளும் சென்றால் போதும், வருடங்கள் கழிந்தால் போதும், வயது ஏறினால் போதும், வாழ்க்கை முடிந்தால் போதும் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. வாழ்க்கை முடியும் பொழுது எதையாவது சாதித்து மன திருப்தியோடு தான் இந்த வாழ்க்கையை நீ முடிக்க வேண்டுமே தவிர, எதையுமே நான் தொட்டு கூட பார்க்கவில்லை, எந்த ஒரு விஷயத்திலும் நான் எந்த முயற்சிகளையும் எடுக்கவில்லை என்று ஒரு நாளும் நீ இருக்கக்கூடாது. ஒரு நாளும் இது போன்ற நினைப்பு உனக்கு வரக்கூடாது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கென்று கொடுத்த பல நல்ல விஷயத்தை இந்த தாயானவள் இனி உனக்கு ஒவ்வொன்றாக எடுத்து காட்டுவேன். அதை நீ சரியாக பார்த்துவிட்டு சரியான நேரத்தில் நீ அதை கைப்பற்றி கொள்வாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மட்டுமே சொந்தமானதாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இந்த தாயானவள் உனக்கென்று தர நினைப்பது என்றுமே உனக்கு மட்டுமே சொந்தமாக மாறும். நான் ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் இல்லாமல் இல்லை. நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கென்று அர்ப்பணித்து விட்டேன். என் பிள்ளையே, நீ சொல்லிய இந்த வார்த்தை என் காதில் இன்னமும் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. என் மீது நம்பிக்கை வைத்த உன் வாழ்க்கை இனி உனக்கு சந்தோஷமாக நிச்சயமாக மாறும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். என் தங்கமே, இன்று எந்த வேண்டுதலை நினைத்து நீ என்னை தொட்டாயோ சர்வ நிச்சயமாக உனக்கு அந்த வேண்டுதல் நடந்தே தீரும். உனக்கான நேரம் வரும்பொழுது அது உன் கைகளில் வந்து சேரும். அப்பொழுது நீயே உன் தாயானவள் என்னை தேடி வந்து எனக்கு உன் நன்றியினை தெரிவிப்பாய். இனி எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களினால் மனம் நொந்து போய் இருந்து கொண்டிருக்கிறாய். உனக்கான உரிமைகள் உனக்கு உரிய இடத்தில் கிடைக்க பெறாததால் என் தங்கமே, நீ அதிக மனவேதனை மட்டுமல்லாமல் மன அழுத்தத்திலும் இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி இது போன்ற சதி செயல்களை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தகுந்த பாடத்தினை புகட்ட வேண்டும் அல்லவா? அதனால்தான் இன்று உன் தாயானவள் உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா உன் மீது கொண்ட அன்பினை முதலில் நீ முழுமையாக புரிந்து கொள். தினமும் உன்னை தேடி வந்து உனக்கான வாக்கினை தரும் பொழுது அதை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடந்துவிடும். சில மாற்றங்கள் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிந்ததாக இருக்கும். சில மாற்றங்களை நீ விரும்பியதாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் அது உனக்கு நல்லதாக மட்டுமே இருக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ இன்றிருக்கின்ற மனநிலை என்ன தெரியுமா? இங்கே நிறைய பேரினுடைய மனநிலை இப்பொழுது இப்படிதான் இருக்கின்றது. ஒரு இடத்திற்கு நாம் புதிதாக செல்கின்றோம் என்றால் அந்த இடம்தான் நமக்கு நிரந்தரமான இடமாக இருக்கின்றது. ஏனென்றால் அங்கே உனக்கான உரிமைகள் முழுமையாக கிடைக்க பெற வேண்டும். ஆனால் உனக்கோ அங்கே உனக்கான உரிமைகள் முழுமையாக கிடைக்க பெறவில்லை. ஏதோ கடமைக்கு இருக்கிறோம் என்பது போன்ற ஒரு வாழ்க்கையை தான் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்காக அங்கே உனக்கென்று பேசுவதற்கு யாரும் இல்லை. நீயோ எல்லா கஷ்டங்களையும் மனதிற்குள் தனியாக சுமந்து நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய பிரச்சனைகளையும் வெளியில் சொல்லிவிட முடியவில்லை. ஏனென்றால் உன்னுடைய கஷ்டங்களை வெளியில் சொன்னால் எல்லோரும் மனவேதனை அடைவார்கள். எதுவாக இருந்தாலும் நம் விதி இதுதான் என்று நினைத்து அனுபவித்து விட்டு செல்லலாம் என்று என் குழந்தை நீ முடிவெடுக்க தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, இன்று இந்த ஒரு நிமிடத்தில் உனக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த இடத்தில் உன்னுடைய உரிமையை உன் தாயானவள் நான் உனக்கு நிலைநாட்டி தருகின்றேன். என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் வந்திருப்பதற்கு காரணம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னொருவரினுடைய தலையீடு அதிகபட்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் நீ செய்கின்ற எந்த ஒரு செயலையும் குறை கண்டு கொண்டே இருப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னிடத்தில் எந்த ஒரு செயலையும் கலந்துரையாடுவது கிடையாது. ஏதோ நீ அங்கே இருக்கின்றாய், அவ்வளவுதான். எண்ணிக்கையில் மட்டுமே அங்கே இருக்கின்றாயே தவிர உனக்கென்று அங்கே எந்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவில்லை. என் தங்கமே, நீ ஒன்றை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் தெய்வங்கள் ஒரு இல்லத்தில் குடியிருக்க வேண்டும் என்றால் அந்த இடங்களில் இருக்கக்கூடிய எல்லோரின் மனதிலும் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். உன்னை காயப்படுத்தி அங்கே ஒருவர் எனக்கு பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்றார். தங்கமே, அந்த பூஜைகளை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, மனவேதனையில் இருக்கின்ற உனக்கு இது மிகப்பெரிய மருந்தாக இருக்கின்றதா? என் தங்கமே, சற்று சிந்தித்து பார். அம்மா இது போன்ற மனிதர்களை ஒருபோதும் என் அருகில் சேர்ப்பது கிடையாது. எப்படி மற்றவர்களை மதிக்கின்றோமோ, எப்படி மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்கின்றோமோ, அதைவிட அதிகமான மதிப்பும் மரியாதைகளும் தான் நம் இல்லத்திற்கு புதிதாக வருகின்ற ஒரு உறவுக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அந்த உறவு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அதை சரியாக கொடுக்கும் பட்சத்தில்தான் அவர்களுக்கு அங்கே இருப்பதற்கான மனதில் பிடித்தம் ஏற்படும். அது நம்முடைய வீடு, நம்முடைய வாழ்க்கை, நாம் இங்கே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வரும். அதை விடுத்து இது என் வீடு, என் இல்லம் என்று சொல்லிக்கொண்டே திரிவார்கள். ஆனால் புதிதாக செல்பவர்களுக்கு அங்கே இருக்கின்ற மனமே இருந்து விடாது. அது மட்டும் அல்லாமல் அங்கே மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற உரிமையை இவர்களுக்கு கொடுக்காமல் ஒதுக்கி வைப்பது, இது போன்ற செயல்களை செய்பவர்கள் இல்லத்தில் இந்த வராகி எப்பொழுதும் நிச்சயமாக இருக்க மாட்டாள். இந்த வராகியானவளும் சரி, மற்ற தெய்வங்களும் சரி, எப்படி அங்கே குடியிருக்க முடியும்? என்னதான் விழுந்து விழுந்து கும்பிட்டாலும், எத்தனை தீப ஆராதனைகளை காட்டினாலும், எத்தனை தான் பூஜைகளில் தெய்வங்களை திருப்திப்படுத்த நினைத்தாலும் அதில் ஒருபோதும் தெய்வங்கள் திருப்தி அடைய போவது கிடையாது. அது அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்கள் மிக விரைவாகவே இதனை புரிந்து கொள்ளப் போகிறார்கள். அவர்களுக்கு சரியான பாடத்தினை நான் புகட்டப் போகின்றேன் அல்லவா? என் குழந்தை இத்தனை நாள் அடைந்த மனவேதனைக்கு சரியான தண்டனையை நான் அவர்களுக்கு கிடைக்கச் செய்ய போகின்றேன் அல்லவா? அதனால் என் தங்கமே, நீ மனவேதனை படாமல் தைரியமாக இரு. நான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து விடுவேன். இன்று இருக்கின்ற மனநிலை உனக்கு யாரும் இல்லாதது போன்ற ஒரு வெறுமையான உணர்வினை கொடுத்திருக்கின்றது. இந்த உணர்வு உன்னை விட்டு முதலில் போக வேண்டும். யார் உன்னை விட்டு விலகி சென்றாலும், யார் உன்னை வெறுத்தாலும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கிறாள் என்பதை மட்டும் நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் தங்கமே, நீ உன்னை பூஜை செய்ய பூஜை அறையில் செல்ல விடவில்லை. பூஜைகளை செய்ய விடாமல் அவர்கள்தான் செய்வேன் என்று அங்கே அவர்கள்தான் பெரியாள் என்கின்ற மிதப்பில் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று என் குழந்தை நீ மனவருத்தப்படுகின்றாய் அல்லவா?
என் தங்கமே, ஒரு இல்லத்திற்குள் புதிதாக வருகின்றார்கள். அவர்கள் பெண்ணாக இருந்தால் அவர்கள்தான் அந்த இல்லத்தினுடைய மகாலட்சுமி. அந்த இல்லத்தில் ஏற்கனவே இருக்கின்றவர்கள் செய்கின்ற பூஜைகளை விட புதிதாக வருகின்றவர்கள் செய்கின்ற பூஜைக்கு மகிமை அதிகம். அது மட்டும் அல்லாமல் அவர்கள் செய்கின்ற பூஜையில் அந்த இல்லத்தில் தெய்வ கடாட்சம் நிரம்பி வழியும். தெய்வங்கள் இவர்களை பார்ப்பார்கள். என் குழந்தையே, இது போன்ற செயலை செய்யாமல் நான் என் இல்லத்தில் நான் தான் என்றும் அங்கே என்று தோரணையாக நின்று கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு என்றுமே எந்த ஒரு செயலுமே அங்கே நடக்கப் போவது கிடையாது. தெய்வங்கள் மனதில் அவர்களுக்கென்று எந்த ஒரு இடமும் கொடுக்க போவது கிடையாது. என் குழந்தையே, அதனால் உனக்கான நேரம் வரும்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து நீ தெய்வத்தை மனதார வணங்கி வா. நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும். உன்னுடைய கண்ணீருக்கெல்லாம் நிச்சயமாக விடை கிடைக்கும். உன்னை யாரெல்லாம் அள வைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அதற்கான தண்டனை நிச்சயமாக உன் கண்முன்னே கிடைக்கும். அவர்கள் செய்த தவறினை அவர்கள் உணர்ந்தால் போதுமல்லவா? ஏனென்றால் என் பிள்ளையே, அது உன் வாழ்க்கை, அது நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இடம். அதனால் யாருக்கும் அவ்வளவு பெரிதாக தண்டனைகள் வழங்க வேண்டாம் என்று நீ என்னிடம் சொல்லி இருக்கின்றாய். அது உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். அதனால் அவர்கள் செய்வது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களுக்கு நிச்சயமாக நான் உணர்த்தி விடுகின்றேன். இதே நிலைமை அவர்களுக்கு ஏற்பட்டால் அதை எப்படி அவர்கள் தாங்கி வந்திருப்பார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, சரியான பாடம் சரியான நேரத்தில் அவர்களுக்கு நான் நிச்சயமாக கொடுத்து விடுவேன். ஒருபோதும் இந்த வராகியினுடைய பார்வையில் இருந்து அவர்கள் தப்பித்து விட முடியாது. என் பிள்ளைக்கு இத்தனை கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுத்துவிட்டு அங்கே அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாத காரியம் அல்லவா? என் குழந்தையே, இன்னும் சிலர் செய்கின்றார்கள். சில வேளைகள் அவர்கள் பூஜைகளை செய்துவிட்டு விளக்கினை ஏற்றி வைத்துவிட்டு வீட்டிலிருந்து வெளியில் சென்று விடுவது, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கதை பேசிக் கொண்டிருப்பது. ஒருபோதும் தீபத்தினை ஏற்றிய பிறகு வீட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடாது. முக்கியமாக பெண்கள் வெளியில் செல்லவே கூடாது. என் தங்கமே, இது போன்ற செயல்களை எல்லாம் செய்துவிட்டு ஏதோ கடமைக்கு தெய்வங்களை வணங்குவது போல நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். தீபத்தை ஏற்றி வைத்து விட்டால் தெய்வம் அவர்கள் இல்லத்தில் குடியிருக்கும். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அதை உடனடியாக கொடுத்து விடுவார்கள் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள்.
என் தங்கமே, நீ இன்னொன்றையும் நினைத்திருப்பாய். அம்மா இத்தனையையும் சொல்கின்றாயே, அவர்கள் நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கின்றார்கள் என்று. என் தங்கமே, நீ நன்றாக சிந்தித்து பார். அத்தனை வசதிகளையும் கொண்ட அவர்கள் உடலில் நிச்சயமாக மிகப்பெரிய வியாதி ஒன்றை வைத்து அவஸ்தைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதை அத்தனை பணத்தாலும் அவர்களால் குணப்படுத்த முடியாது. ஒரு வியாதியாக தான் இருக்கின்றது. அவர்கள் உயிருக்கு ஆபத்து இல்லை என்றால் காலம் முழுவதும் அதனோடு தான் வாழ வேண்டும் என்கின்ற சூழ்நிலை அவர்களுக்கு இருக்கிறது. இதுதான் அவர்களுக்கு கிடைத்த தண்டனை. தனக்கான தண்டனையை அவர்களாகவே தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். யாரும் அவர்களுக்கு எந்த தண்டனையையும் வழங்கவில்லை. அவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையை அவர்களே அனுபவிக்கின்றார்கள். இதனால் என் பிள்ளையே, முதலில் உனக்கு சற்று பயமாக இருக்கும். சற்று நாள் போக போக உனக்கு அது பழக ஆரம்பிக்கும். சில நாட்கள் கழித்த பிறகு இவ்வளவுதான் என்றிருக்கும். அதன் பிறகு சிறிது நாட்கள் சென்ற பிறகு, என் தங்கமே, இந்த வாழ்க்கை எனக்கானது, நிச்சயமாக நான் இதனை வாழ்ந்து காட்டுவேன், என்னை அடக்குவதற்கு நீங்கள் யார் என்று நிச்சயமாக நீ துணிந்து நிற்கின்ற ஒரு காலம் உனக்கு வரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் இது போன்ற எத்தனை நிலைகளை கடந்து நல்ல நிலையில் இருக்கின்ற குழந்தைகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். தன்னுடைய சொந்த காலில் நின்று தன்னுடைய சொந்த உழைப்பில் தன்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்காதபடி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னுடைய தகுதியினை மட்டும் நீ உயர்த்தி விட்டால் போதும். இது ஒன்றுதான் இந்த வராகி உன்னிடம் கேட்டுக்கொள்வது. என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு பின்பு மறந்து போன ஒரு வேண்டுதலை பற்றி தான் என் தங்கமே நீ மறந்து போய் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் அதை மறக்கவில்லை. உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்ட பிறகு அதை நான் மறக்கவில்லை. ஆனால் என் குழந்தையே, உனக்கு அது நிறைவேறவில்லை என்றவுடன் அந்த வேண்டுதலை பற்றி நீ மறந்து விட்டாய். அது மட்டுமல்லாமல் இந்த வேண்டுதல் நமக்கு நிறைவேறாது என்று உறுதியாக நீ நினைத்து விட்டாய். என் பிள்ளையே, நீ நினைக்கின்றாய் அல்லவா, அம்மா அப்படி நான் என்ன வேண்டுதல் தான் மறந்துவிட்டேன். நான் உன்னிடத்தில் வைத்த ஒவ்வொரு வேண்டுதலையும் நான் அதை ஞாபகம் வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். அது என் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானதாக மட்டும்தானே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நான் மறப்பதற்கு வாய்ப்பே இல்லையே என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பது சரியாக இருந்தாலும் உண்மையாகவே நீ ஆரம்பத்தில் ஒரு வேண்டுதலை என் முன்னால் வைத்தாய். அம்மா, என் வாழ்க்கைக்கு இது மிகவும் அவசியம், எப்படியாயினும் இதை எனக்கு கொடுத்துவிடு என்று நீ என்னிடத்தில் கேட்டாய்.
அதன் பிறகு நீ இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்தித்த பிறகு உன்னுடைய அந்த வேண்டுதலை நீ மறந்து விட்டாய். சரி, பரவாயில்லை, நமக்கு கிடைத்தது போதும், நமக்கு இருப்பதே நன்றாக தான் இருக்கிறது, இனிமேல் அதை பற்றி சிந்திக்க வேண்டாம் என்று நினைத்து நீ அதனை மறந்து விட்டாய். ஆனால் அதன் பிறகு நீ உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்களை சந்தித்தாய். ஏகப்பட்ட முன்னேற்றங்களிலும் இருந்து ஏகப்பட்ட துரோகங்களும் வாழ்க்கையில் இருந்தது. வாழ்க்கையில் முன்னேற முன்னேற துரோகிகள் அதிகமாகி விட்டார்கள். எங்கே நீ வளர்ந்து விடுவாயோ என்று அவர்கள் உன்னை சூழ்ந்து உனக்கு பல சூழ்ச்சிகளை செய்ய ஆரம்பித்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து தப்பித்துதான் இப்பொழுது இந்த நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றையும் எப்படியாயினும் சமாளித்து விடலாம் என்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிட்டது. ஆனால் என் பிள்ளையே, நீ என்னதான் இந்த வாழ்க்கையில் ஒரு நிலையை அடைந்தாலும் அன்று நீ என்னிடம் வைத்த அந்த வேண்டுதல் உன் வாழ்க்கைக்கு எத்தனை அவசியம் என்பதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். இந்த நிலைதான் உன் வாழ்க்கையில் அது அடைவதற்கான சரியான நிலை. அதனால் இப்பொழுது அதனை நீ பெறுவதற்கு முழு தகுதியோடு இருக்கின்றாய். என் தங்கமே, நாளைய விடியல் உனக்கு மகிழ்ச்சியான விடியலாக மட்டும்தான் இருக்க போகிறது. நாளை உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அந்த விஷயம் உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. இன்று நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நம்பிக்கை வாக்கானது உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம். அது இப்பொழுது அல்ல, என்றோ நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் உன் கைகளில் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. அதனால் என் பிள்ளையே, நீ அதனை நாளை விடியலில் மகிழ்ச்சியோடு வரவேற்பதற்கு தயாராக இருந்துவிடு. எல்லா நாளிலும் உனக்கு நல்ல செய்திகள் கிடைக்கவில்லை என்று நினைத்து வேதனைப்படாமல் இந்த நல்ல நாளில் உன்னோடு பேசுகின்ற இந்த வார்த்தைகள் மூலமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்பதை முதலில் நீ முழுமையாக நம்பிவிடு. நான் சொல்லும் பொழுதெல்லாம் நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் குழப்பங்கள் இருக்கலாம், அம்மா எதை பற்றி சொல்கிறாள் என்று. ஆனால் நாளைய விடியலில் உன் கைகளில் நீ ஆசைப்பட்டது கிடைக்கும் பொழுது, என்றோ நாம் நினைத்தது, ஆனால் அது இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது என்று நினைத்து சந்தோஷப்படுவாய். உன்னுடைய ஆசைகளில் இருந்து நிச்சயமாக ஒருபொழுதும் நீ பின்வாங்க வேண்டாம். அதனை மறந்து போகவும் வேண்டாம். தெய்வம் கொடுத்து விடாதா என்று ஒரு நாளும் நீ எண்ண வேண்டாம். தங்கமே, தெய்வ சக்தி எப்பொழுதும் உன்னோடு நிரம்பி இருக்கிறது. தெய்வம் உனக்கு துணையாக இருக்கிறது. அதனால் உன் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் தாழ்வினிலே இருப்போம் என்று நீ நினைத்து விடாதே. மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். நான் என்றோ உனக்கு செய்து கொடுத்த அந்த சத்தியம்தான் இன்று நிறைவேறப் போகிறது. என் தங்கமே, நமக்காக விடியல் காத்து கொண்டிருக்கின்றது.
என்பதை புரிந்து கொண்டு இந்த இரவை என் பிள்ளை நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் எடுத்து வெளியில் எறிந்துவிட்டு நம் தாயானவள் நமக்கு நல்ல விடியலை கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றை மீண்டும் நம் கைகளில் ஒப்படைக்கப் போகிறாள் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை நான் உடனடியாக உனக்கு கொண்டு வந்து கொடுக்காமல் இருக்கலாம். உனக்கு சரி எது தவறு எது என்று உனக்கு வேண்டுமானால் யோசிக்க முடியாத மனநிலை இருக்கலாம். ஆனால் நான் உன் தாய் அல்லவா? எது உன் வாழ்க்கைக்கு சரி, எது உனக்கு வேண்டும், எது உனக்கு வேண்டாம் என்பதை நன்கு பிரித்து அறிந்தவள் நான் அல்லவா? அன்று உன் கைகளில் அது கிடைக்காமல் போனதற்கு காரணம், அது உன்னிடத்தில் அன்று கிடைத்திருந்தால் உனக்கு அது நிரந்தரமாக இருந்திருக்காது. ஆனால் இன்று நான் அதனை உனக்கு கொடுப்பதற்கு காரணம், இந்த சூழ்நிலையில் அது உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். எதை நினைத்தும் வருத்தப்படாமல் என் குழந்தை உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். இன்று நான் இருப்பது உண்மை என்றால் இந்த நாளில் உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த வாக்கினை கேட்ட பிறகாவது நிம்மதியாக இந்த நாளை நீ கடந்து வர வேண்டும். உனக்கானதை மட்டுமே எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. உனக்கு கிடைக்க வேண்டியது எதுவாக இருந்தாலும் அதை இந்த தாயானவள் கொண்டு வந்து சேர்த்து விடுவாள் என்பதை நீ மறந்து விடாதே. அம்மா எப்பொழுதுமே உன்னுடைய அன்பில் திளைப்பவள். என் குழந்தையே, வாழ்க்கையில் எதை மறந்தாலும் உன் தாயானவள் என்னை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்தது கிடையாது. எப்படியாயினும் எனக்கு நல்லதையே கொடுப்பாள் என்றுதானே என்னை வணங்குகிறாய். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை சோதனைக்கு ஆளாக்க மாட்டேன். ஒரு சில சோதனைகள் வந்தாலும் அவையெல்லாம் உன்னை பக்குவப்படுத்ததான் வந்தது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கையில் எல்லாம் சரியாக உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றி நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு அழகான ஒரு நல்ல வாழ்க்கையை நான் நிச்சயமாக உனக்கு கொடுத்தே தீருவேன். இன்று நான் அதனை உனக்கு கொடுப்பதற்கு காரணம், இந்த சூழ்நிலையில் அது உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். எதை நினைத்தும் வருத்தப்படாமல் என் குழந்தையே, உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ வேண்டும். இன்று நான் இருப்பது உண்மைதான். நிச்சயமாக நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ மனதார நம்ப வேண்டும். இந்த நாளில் உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த வாக்கினை கேட்ட பிறகாவது நீ நிச்சயமாக நிம்மதியாக இந்த நாளை கடந்து வருவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
என் தங்கமே, உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும், உன்னுடைய பழைய கால வாழ்க்கையை பற்றி அவர்கள் தேவையில்லாமல் புரட்டினாலும் என் தங்கமே, நீ அதற்கெல்லாம் வருத்தப்படாதே. இன்று இருக்கின்ற சூழ்நிலை உன்னை எப்படி வைத்திருக்கின்றதோ அப்படியே இந்த மனநிலையில் நீ இருந்தால் போதும். மனம் நிரம்பி கிடைத்து நீ அனுபவிக்கின்ற இந்த வாழ்க்கையை எப்படி உனக்கு நல்ல சந்தோஷத்தையும் நல்ல ஒரு நிம்மதியையும் கொடுத்திருப்பதாக நீ உணர்கிறாயோ அது ஒன்றே உனக்கு போதும். உன்னுடைய சந்தோஷத்தை நான் உன்னிடத்தில் நிலைத்திருக்க செய்கின்றேன். இன்னமும் இதற்கு மேலும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று நீ விரும்பினாய் ஆனால் அத்தனையையும் நடத்தி கொடுப்பதற்கு உன் அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். யாருடைய எண்ணங்களையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. யார் என்ன சொன்னாலும் அதை உன்னுடைய கருத்திற்கு எடுத்து செல்லாதே. அவரவர் பேசுகின்ற வார்த்தைகள் அவரவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு நாள் திரும்ப செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இதுபோல உன் வாழ்க்கையில் இன்னமும் எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. அதை நிச்சயமாக நீ கண்கூடாக பார்க்க வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வராகியை நீ உணர வேண்டிய நாளும் வந்துவிட்டது. அதனால் எது நடந்தாலும் நடப்பது எல்லாம் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொண்டு நீ அப்படியே இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகு. நான் என்றுமே உன்னை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகி எப்பொழுதும் உன்னை அன்பால் அரவணைத்து உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருப்பேன். இன்று நான் உனக்கு கொடுக்கின்றது சத்திய வாக்கு. என்றும் உனக்கு நான் இதனை தந்து கொண்டே இருப்பேன். என் செல்ல குழந்தை.
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.